என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் என்னுடைய நெற்றி பொட்டை தொட்டிருக்கின்ற என் குழந்தை நிச்சயமாக இன்று என்னுடைய வார்த்தைகளை கேட்ட அடுத்த நொடியே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒன்றை உன் கைகளில் நீ நிச்சயமாக கிடைக்கப் பெறுவாய். அம்மாவின் நெற்றி பொட்டை தொடுவது என்ன அவ்வளவு பெரிய விஷயமா என்று நினைக்கின்ற குழந்தைக்கு ஒன்று சொல்கின்றேன். இந்த விடியலில் அதனை கவனமாக கேள். எல்லா தெய்வங்களும் நெற்றி குங்குமத்தை வைத்திருக்கின்ற இடத்தில் உன் தாயானவள் நான் நெற்றி கண்ணை வைத்திருக்கின்றேன். சிவனின் அம்சமானவள் இந்த வராகி அல்லவா? சிவபெருமான் தன் தலையில் சூடிய பிறையையும் அவரினுடைய நெற்றி கண்ணையும் பெற்றவள் இந்த வராகி அல்லவா? அதனால் நீ என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொடுவதும் என்னுடைய நெற்றி பொட்டை தொடுவதும் இந்த வராகி என்னுடைய நெற்றி கண்ணை தொடுவதும் ஒன்றுதான் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் தன் நெற்றி கண்ணை திறந்து ஒரு விஷயத்தை நடத்திவிட்டது என்றால் அந்த விஷயம் வாழ்க்கை முழுமைக்கும் உன்னுடையதாகவே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? உனக்கான நிலையான விஷயமாக இது உன் வாழ்க்கையில் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இன்று உன் தாயானவள் உனக்கு நடத்த நினைக்கின்ற இந்த விஷயமானது என்றுமே உனக்கானதாக மாறிவிட வேண்டும். இந்த விடியல் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தினுடைய விடியலாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் உனக்கான பேரதிசயங்களை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கவிருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நான் உன் முன்னால் நின்று ஓர் விஷயத்தை சொல்லும் பொழுது ஒரு முறைக்கு நான் 1000 முறை யோசிக்கின்றேன். இது என் குழந்தைக்கு சரியாக வருமா? நம் பிள்ளைக்கு இதை நிச்சயமாக கொடுக்கலாமா? இது கிடைத்தால் உன் வாழ்க்கை என்னவாக மாறும்? இது கிடைக்கவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கை எந்த திசையில் உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை எல்லாம் நான் நன்றாக யோசித்து விட்ட பிறகுதான் ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொடுக்கின்றேன். உன்னுடைய எதிர்காலம் என்னவென்பது எனக்கு தெரியும் அல்லவா? அதனால் எந்த விஷயம் நடக்கும் பொழுது உன் எதிர்காலம் எப்படியாக மாறும் என்பதனை நான் நன்கு உணர்ந்தவள். அதனால்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளில் உனக்கு நான் கொடுக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. காயங்களை அதிகமாக கண்ட வாழ்க்கை அல்லவா? அதனால் அந்த பக்குவம் தெளிவாக உன்னை யோசிக்க வைக்க வேண்டும். சட்டென்று எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிடக்கூடாது.
எந்த ஒரு விஷயத்திலும் உடனடியாக ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் உன் தாயானவள் முன்னின்று நடத்துகின்ற ஒரு விஷயம், முன்னின்று ஏற்றுக்கொண்டு நான் உனக்கு செய்ய நினைக்கின்ற ஒரு விஷயம் என்றும் என்றென்றும் உன்னுடைய வாழ்க்கையாக மாறுவதை நீ நினைத்தால் உணர்ந்திட முடியும். நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உன்னால் சரியாக கணித்துவிட முடியும். இப்படி செய்தால், இந்த பாதையில் சென்றால் நம் வாழ்க்கை இப்படியாகத்தான் மாறும் என்பதனை நாம் தெளிவுபடுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கான மாற்றங்களை எல்லாம் நாமாகவே பெற்றுவிட முடியும் என்றால் நிச்சயமாக அதற்கான முயற்சிகளை ஒருபோதும் கைவிட்டு விடாமல் நாம் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய ஒவ்வொரு செயல்களுமே உன்னுடைய எதிர்காலத்தை உன் கையில் எடுத்துக்கொள்வதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்று என்பது நிரந்தரமானது கிடையாது, நாளை என்பதும் உறுதியானதும் கிடையாது. அதனால் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கவனித்து உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் உண்மையாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் உனக்கான சந்தோஷத்தை உணர்ந்துவிட நீ தயாராக இருக்க வேண்டும். இந்த விடியல் பொழுது உனக்கு உன் எதிர்காலத்தை என்னவென்று காண்பித்து கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு விஷயங்களாக நீ வெளியே எடுத்து வர வர இங்கு உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களும் நன்மைகளாக முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நமக்கான சந்தர்ப்பங்களாக நாம் உறுதி செய்து கொண்டு நமக்கு கிடைத்த வாய்ப்புகளாக எண்ணிக்கொண்டு நாம் எந்த இடத்திலும் எதையும் நழுவ விடாமல் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் ஆசைப்படுவது போல இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். தேவையில்லாத பல விஷயங்கள் உன்னுடைய மனதை காயப்படுத்தியது எல்லாம் போதும். இனிமேல் என்ன நடந்தாலும் அவை எல்லாமுமே உனக்கு நிலையானதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் மீண்டும் மீண்டும் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யும் பொழுதெல்லாம் அதன் மீது உன்னுடைய கவனம் எப்படி இருக்கிறது என்பதனை பொறுத்துதான் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா சந்தோஷங்களையும் ஒரே நொடியில் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்குள்ள அத்தனை சந்தோஷங்களும்.
உன்னை முழுமையாக வந்து சேரும் என்பதனை மறந்து விடாதே. எதை உன்னால் செய்ய முடியுமோ, எந்த விஷயத்தை செய்கின்ற அளவிற்கு உனக்குள் திறமை இருக்கிறது என்று நீ நம்புகிறாயோ அந்த விஷயத்தை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் போதும். அந்த விஷயத்தை மட்டும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டால் போதும். முடியாத காரியங்களை எல்லாம் தேவையில்லாமல் தூக்கி திரியாதே. உன்னுடைய சந்தோஷத்தை சீர்குலைத்து விட்டதே இவைகள்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்மோடு இருக்கின்றவர்கள், நம்மை நம்பி இருக்கின்றவர்களுக்கு தனிமையை ஒருபோதும் பரிசாக கொடுக்கக்கூடாது. நமக்கு அவர்கள் தனிமையை கொடுத்திருந்தாலும் நாம் அவர்களுக்கு ஒருபோதும் எந்த ஒரு தனிமையையும் கொடுத்திருக்க கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன்னுடைய வாழ்க்கையின் மாற்றங்களை எல்லாம் என்னவென்று தெளிவுபடுத்த நினைக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களுமே சரியானதொரு மாற்றத்தை சரியானதொரு புரிதலோடு உனக்கு கொடுக்கும் அல்லவா? அதுபோல இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களும் சோதனைகளும் இருந்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி நீ பெறக்கூடிய வெற்றி என்பது அங்கே உன்னை யாரென்று இந்த உலகிற்கு அடையாளம் காண்பித்து கொடுக்க வேண்டும். என்னதான் நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி நீ ஒருபோதும் வருந்தி கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நிலை என்பது உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற மிகப்பெரிய வெற்றியாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒவ்வொரு பொழுதும் உனக்கு தெய்வம் கொடுத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் பொழுது, இந்த பொழுதை, இந்த விடிந்த பொழுதை உனக்கு கொடுத்திட்ட தெய்வத்திற்கு நன்றி சொல்லி என் குழந்தை இந்த நாளை நல்லபடியாக தொடங்க வேண்டும். பொதுவாகவே நன்றி என்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு தயக்கம் காட்டக்கூடாது. நீ எந்த அளவிற்கு அந்த வார்த்தையை வெளிப்படுத்துகின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவள் சொன்ன சொல்லில் உன்னுடைய வாழ்க்கையை அழகாக மாறப்போகின்றது. நீ விரும்பியதை விடவும் சிறப்பானதொரு வெற்றி உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. நான் இருந்து உனக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி உனக்குள் இருக்கின்ற மாற்றங்களை நீ கொண்டு வந்து விட வேண்டும்.
சரியான தருணங்களில் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய உண்மைகள் எல்லாமுமே என்னவென்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது தெளிவான பல விஷயங்கள் நடந்தாலும் அந்த இடத்தில் அத்தனைக்குமான தெளிவுகள் கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற இந்த வராகி எப்பொழுதுமே உனக்கான ரயில் பயணங்களில் உன்னோடு நான் தொடர்ந்து வருகிறேனா இல்லையா என்கின்ற குழப்பம் உனக்குள் எழுகின்றதா? என் பிள்ளையே, உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் வரை எந்த இடத்திலும் உனக்கான தயக்கம் காட்டாதே. எந்த இடத்திலும் உன்னுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துகின்ற எந்த விஷயமாக இருந்தாலும் அதனை தூர விலக்கி வைத்துவிட்டு நீ முன்னேற வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்ற குழப்பம் உன்னை தேடி வரும் பொழுது அந்த இடத்தில் உன்னுடைய குழப்பத்தை தூக்கி எறிந்துவிட்டு இனி நடக்கப் போவது என்னவென்று யோசிக்க தொடங்கு. இனி நடக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னை அறியாமலேயே உன்னால் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நீ நடத்தத்தான் போகின்றாய். நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் காத்து கொண்டிருக்கிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யார் வேண்டுமானாலும் உன்னை எது வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். எது வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே மன நிறைவை கொடுத்துவிட்டு போகட்டும். நீ சந்தோஷமாக இருக்கின்ற நேரங்கள் எல்லாமுமே உன்னை இந்த வாழ்க்கை பதம் பார்க்க நினைத்துவிடும். உனக்கு எந்த சந்தோஷத்தையும் கிடைக்க விடாமல் செய்ய நினைக்கும். ஆனால் அந்த இடத்திலும் இதையெல்லாம் கடந்து நீ பெறக்கூடிய அந்த வெற்றியில் உன் வராகி உன்னை கை கொடுத்து தூக்கிவிட காத்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன்னை என்னாலும் சந்தோஷப்படுத்த துணியும் பொழுது என் பிள்ளை அதையும் நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும். எந்த நிலையிலும் உன்னை ஆட்டி படைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்றும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கட்டும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு வெற்றி நிச்சயமாக இந்த தாயிடமிருந்து உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது.
எதை விரும்புகிறாயோ அது வேண்டும் என்கின்ற மனநிலையை நீ எப்பொழுதும் தயாராக வைத்திரு. நேரத்திற்கு தகுந்தாற் போல இடத்திற்கு தகுந்தாற் போல உன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளாதே. பச்சோந்தி போல இந்த மனிதர்கள் மாறலாம். சில மனிதர்கள் தனக்கு தேவைக்கு மட்டுமே சிலரை பயன்படுத்தி கொள்ள நினைக்கலாம். ஆனால் என் குழந்தை, நீ எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய தேவைக்காக மட்டும் யாரையும் பயன்படுத்தி கொள்ள நினைக்காதே. உன்னுடைய தேவைக்காக மட்டும் யாரையும் எந்த இடத்திலும் என் குழந்தை நீ விட்டு கொடுக்க நினைக்காதே. நாம் மற்றவர்களை விட்டு கொடுக்காமல் இருந்தால் மட்டும்தான் நம்மையும் யாரும் விட்டு கொடுக்காமல் இந்த வாழ்க்கையில் வழிநடத்தி வருவார்கள் என்பதனை புரிந்து கொள். நமக்கான சந்தர்ப்பங்கள் வாய்க்கும் பொழுது அதை எப்படி சரியாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறோமோ அதுபோல ஒவ்வொரு விடியலும் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய சந்தர்ப்பம், மிகப்பெரிய புதிய வாய்ப்பு என்பதனை புரிந்து கொண்டு இந்த நாளில் உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் சரியாகச் செய்து உன் வெற்றியை உறுதி செய். சிவனின் நெற்றி கண்ணை உடைய இந்த வராகி என்னுடைய நெற்றி பொட்டை தொட்ட உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நீ விரும்பிய அதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. நீ வேண்டாம் என்று உதறி தள்ளிய பல விஷயங்கள் இன்று உனக்கு பேரதிசயத்தை நடத்த தயாராகிவிட்டது. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க பழகு. இனி எல்லா நிலையிலும் உனக்கான மகிழ்ச்சி என்ற ஒன்று அங்கேயே காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சரியான நேரம் வந்துவிட்டது. சரியான வாய்ப்புகள் தொடங்கிவிட்டது. இந்த வாய்ப்புகளை நீ இழந்துவிட்டு ஐயோ அம்மா என்று கதறுவதை விட கிடைக்கின்ற சரியான வாய்ப்புகளை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள துணிந்துவிடு. இனி என்றுமே இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை உனக்கு என்னவென்று காண்பித்து கொடுக்க தயாராக இருக்கிறது என்பது உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். நல்லபடியாக நல்ல எண்ணங்களையோடு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. உனக்கு என்றுமே நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.